Gudiyatham சாத்கர் மலைப்பகுதியில் 1460 லிட்டர் சாராய ஊறல்களை காவல்துறையினர் கைப்பற்றி அழித்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே உள்ள சாத்கர் மலைப்பகுதியில் காவல்துறையினர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது சாராயம் காய்ச்சுவதற்காக வைக்கப்பட்டிருந்த 1250 ஊறல்கள் இருப்பது தெரியவந்தது. அவற்றை கைப்பற்றிய போலீசார் கீழே கொட்டி அழித்தனர். இதுபோன்று தார்வாழி மலைப்பகுதியில் 210 லிட்டர் சாராய ஊறல்களையும் காவல்துறையினர் அழித்தனர். இதுகுறித்து 9 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் சாராயம் காய்ச்சியவர்களை தேடி வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.